போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினியெல்லாம் அகற்றுதலின் பஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவன் அருளிருந்தமை உள்நினைந்து வாழ்த்திடுவாம். திருச்சிற்றம்பலம். கைகளை கோத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்காருணரோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை பணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, மெய்கண்டார் ஆண்டு 802, திருவள்ளுவர் ஆண்டு 2055, கார்த்திகை திங்கள் 8ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 23 சனிக்கிழமை 8ஆம் தேய்பிறை நள்ளிரவு 12 மணி வரை, மகம் விண்மீன் நள்ளிரவு 12 மணி வரை, இன்று சாந்தலிங்க பெருமான் மாத குரு வழிபாடு, ஆலமுண்ட பைரவ பெருமான் அட்டமி நாள் வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 933வது திருக்குறள். உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய் புறப்படும். 928. கழித்து அறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்ததும் அங்கே மிகும். கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு, தலம் திரு நின்றியூர். முதலாம் திருமுறை. குன்றம் அது எடுத்தானுடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலாலுற வைத்தானின்றியூரை நன்றார்தரு புகழித்தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றாத்தமிழ் சொல்லக் குறைவின்றி நிறைவுகலே. சனிக்கிழமை திரு நல்லாறு முதலாம் திருமுறை. சிட்டமாந்தமும் மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீரு ஆடுவது அன்றியும் போய் பட்டமார்ந்த சென்னி மேலோர் வாழ்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. மாணிக்கவாசகர், இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமிகள், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிபட்டி சங்குசாமி, சிவவாக்கியர், கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திரு ஆலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் பின்மீன் ஐந்தாம் திருமுறை. நுணங்கு நூலயன் மாலும் இருவரும் பிணங்கி எங்கும் திரிந்து எய்த்தும் காண்கிலா அணங்கன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை வணங்கும் நும்வினை மாய்ந்து அரும் வண்ணமே. சிவஞான போதம். செம்மலனொன்றால் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 38. அரம்பை உள்ளொரு தண்டு எடுத்தலின் ஒருவன் அனுபவமாம் சிவமுணர்தல் நிரம்பு மெய் உணரத் தண்டின் மீது ஒன்றி நின்ற நாரணைத்து நீக்குதல் போல் விரும்பு இருவகைப் பற்றையும் துறந்து இருளை வீட்டல் வீடு இவற்றையே அன்றி வரும் பரவுரனும் வீடும் வேறு அறியேம் வார்த்தை மாத்திரத்து யாம் பெறவே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணல் தில்லை அம்பலவன் அருள் உள் நெகிழ்ந்திட ஓதும் சதகத்தில் பன்னிசை தமிழ் பரமனுக்கு ஏற்பதா எண்ணி அருட்கவி இயம்பிய எந்த ஏ என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தனுசின் தம்பி குமார், ஸ்வேதாவின் தோழி யமுனா தேவி, வணிகவியல் லாவண்யா, மனோஜ், கணிப்பொறித்துறை அஸ்வினியின் தங்கை கங்கா, கோகுல் ஆகியோரும் மணநாள் காணும் சம்பத்குமார் மங்கையர்க்கரசியின் மகள் கோகுல் மதுமிதா இணையர்கள், ஈரோடு பா ஸ்வேதா கிஷோர்கண்ணன் இணையர்கள், திருப்பூர் முகிலேஷ் சஞ்சிதி பிரித்திகா இணையர்கள், டாக்டர் அபிராமி அன்பரசு, டாக்டர் பத்ரிநாத் இணையர்கள், OABயின் மகன் தீபக் ஸ்ரீவித்யா இணையர்கள், பாலசிங்கம் ரம்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து இயற்றினற்றொன்றடியினம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமினி ஏரூர் நிலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில் மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று சாந்தலிங்க பெருமான் மாத குரு வழிபாடு, திருவாசகம் முற்றோதல், வேள்வி, பெருந்திருமஞ்சனம், புனித நீராட்டு, பேரொளி வழிபாடு, அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் உதகையில் இன்று கார்த்திகை சிறப்பு அட்டமி நாள் வழிபாடு இரவில் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.